அனுர தலைமையிலான இந்த ஆட்சியை மாற்றுவதற்குரிய தமது கடப்பாட்டை நிறைவேற்ற எதிரணிகள் முன்வர வேண்டும் என்றும் பிவிதுருக்கெல உரிமையவின் தலைவருமான முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் மேலும் கருத்து வெளியிடுகையில், அடுத்த வருடம் இதே காலப்பகுதியில் பொருளாதார நெருக்கடி ஏற்படும். எனவே எதிரணிகள் ஓரணியில் திரண்டால் அடுத்த வருடம் அதே காலப்பகுதியில் நாடாளுமன்ற தேர்தலை பெற்றுக்கொள்ள முடியும். 2028இல் இந்த நாடு கடன் செலுத்தும் நாடாக மாற வேண்டும் எனில் வருடாந்த பொருளாதார வளர்ச்சி வீதம் 5ஆக இருக்க வேண்டும் என சர்வதேச நாணய நிதியம் கூறியுள்ளது. 2024இல் நாம் இதனை செய்தோம். எனினும் தற்போது பொருளாதார வளர்ச்சி வீதமானது 3.5ஆகவும் அடுத்த வருடம் 3.1ஆகவும் இருக்கும் என சர்வதேச நாணய நிதியம் மதிப்பிட்டுள்ளது. எனவே சர்வதேச நாணய நிதியத்தின் இலக்குகளை அடைய முடியாமல் பொருளாதார நெருக்கடி ஏற்படக்கூடும். இந்நிலையில் எதிரணிகள் ஒன்றுபட்டால் அடுத்த வருடம் அதே காலப்பகுதியில் நாடாளுமன்ற தேர்தலை பெற்றுக்கொள்ள முடியும். எதிரணிகள் ஓரணியில் திரண்டால் மட்டுமே இது சாத்தியமாகும். அடுத்த ஜனாதிபதி யார் என்ற விடயத்தை ஒருபுறம் வைத்துவிட்டு நாடாளுமன்ற தேர்தலை வென்றெடுக்க ஒன்றுபட வேண்டும். ஜனாதிபதி யார் என்பதை மக்கள் தீர்மானிக்கட்டும். இந்த ஆட்சியை கவிழ்க்கும் பொறுப்பை எதிரணிகள் ஏற்க வேண்டும். எதிரணியை ஐக்கியப்படுத்தும் முயற்சியில் நான் இறங்கியுள்ளேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.